ஏதோ நமக்கு சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பதைப் போல சில அற்பர்கள் அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்மோடு நின்று கொண்டு இந்த கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தேவையற்ற முழக்கங்களை எழுப்புகிற கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்முடைய கட்சியின் தனித்துவத்தை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருந்து இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
Thirumavalavan உடைய இந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு அதிகமா பகிரப்பட்டுட்டு இருக்கு. நாளைக்கு இயக்குனர் pa.ranjith நடத்தக்கூடிய armstrong அவர்களினுடைய கொலையை கண்டித்து நீதி வேண்டி நினைவேந்தல் பேரணி நாளைக்கு சென்னையில நடக்க போகுது. இது குறித்த அறிவிப்பை அவர் கடந்த வாரமே வெளியிட்டிருந்தார். அதுல அனைத்து தலித் கூட்டமைப்பினுடைய தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், பல்வேறு சங்கங்கள், கலைஞர்கள் கலந்து கொள்ளக்கூடிய எழுச்சிமிகு பேரணியில ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரள்வோம் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. தலித் கூட்டமைப்பின் தலைவர்களும் இதுல கலந்து கொள்ளுங்க அப்படின்னு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இந்த நிலையில நாளைக்கு அந்த நிகழ்வு நடக்க போற இந்த சமயத்துல திருமாவளவன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வீடியோவில் மறைமுகமா அவர் யாரை சொல்றாரு, எந்த நிகழ்ச்சியை சொல்றாரு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பல்வேறு கருத்துக்கள் உலவிக்கிட்டு இருக்கு. அப்படி திருமாவளவன் நாளைக்கு நடக்க போற அந்த நிகழ்ச்சியை பத்தி என்ன சொன்னார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல ஃபுல்லா இருக்கு. இல்ல இப்படி வேணும். நாளைக்கு நடக்க போற அந்த நிகழ்ச்சியை பத்தி திருமாவளவன் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால அதிகமா பேசப்பட்டு இருக்கு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் armstrong அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது. armstrong அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
யாரும் வந்து நம்மை அழைக்கலாம், இணைந்து செய்யலாம் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அந்த குழுவிலே வந்து அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அது திமுக எதிர்கொள்ளும், நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிலும் நம்மை இணைத்து இழுத்து வம்புக்கு விமர்சனங்களை செய்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. எந்த தலித் இயக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்நிலையில் வைத்து அணுகியதில்லை. நம்மை வேண்டுமென்றே ஏதோ நமக்கு சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பதைப் போல சில அற்பர்கள் அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்மோடு நின்று கொண்டு இந்த கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தேவையற்ற முழக்கங்களை எழுப்புகிற கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்முடைய கட்சியின் தனித்துவத்தை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருந்து இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்.